சமூக ஊடகங்களில் சமீபத்தில் ஒரு வீடியோ காட்டுத்தீ போல பரவி வருகிறது. ஜெசிகா ராட்க்ளிஃப் என்ற இருபத்தி மூன்று வயது கடல் பயிற்சியாளர் ஒரு ஓர்கா திமிங்கலம் தாக்கி இறந்துவிட்டார். அதுவும் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே. இந்த வீடியோவில் சொல்லப்படும் விஷயங்களை கேட்டால் யார் வேண்டுமானாலும் அதிர்ச்சியடைவார்கள். ஜெசிகானை காப்பாற்றிய பத்து நிமிடங்களிலேயே அவர் இறந்துவிட்டதாகவும், தண்ணீரில் மாதவிடாய் இரத்தம் கலந்ததால்தான் ஓர்கா ஆக்ரோஷமாக தாக்கியதாகவும் கதைகள் பரவுகின்றன. டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக்கில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து வருகிறார்கள். பார்க்க உண்மையானது போல் தோன்றும் இந்த வீடியோவின் உண்மைத்தன்மை என்ன? நாங்கள் இதை பற்றி விரிவாக ஆராய்ந்தோம். அப்போதுதான் சில அதிர்ச்சியூட்டும் உண்மைகள் தெரிய வந்தன. இவ்வளவு பெரிய விபத்து நடந்தும் உலகின் எந்த ஒரு முக்கிய ஊடகமும் இதை பற்றி செய்தி வெளியிடவில்லை. ஜெசிகாவின் இறப்புச் செய்தியோ அவர் வேலை செய்த நிறுவனத்தின் விளக்கமோ எதுவும் கிடைக்கவில்லை. இதுதான் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய புள்ளி. அது மட்டுமல்ல, வீடியோவில் வரும் மக்களின் அலறல் சத்தத்தையும் பேச்சையும் கவனித்தால் ஒன்று தெளிவாக புரியும். அது உண்மையான மனித குரல் அல்ல, கணினியால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கையான குரல். சரி, யார் இந்த ஜெசிகா ராட்க்ளிஃப்? எவ்வளவு தேடியும் இந்த பெயரில் ஒரு கடல் பயிற்சியாளர் இருந்ததாக எந்த ஒரு பதிவும் இல்லை. இது ஒரு போலியான அடையாளம். அப்போ விஷயம் தெளிவாகிவிட்டது. ஜெசிகா ராட்க்ளிஃபின் இந்த கதை நமது பயத்தையும் அனுதாபத்தையும் பயன்படுத்தி யாரோ வேண்டுமென்றே உருவாக்கிய ஒரு போலி வீடியோ. மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அப்பட்டமான பொய் செய்தி. எனவே சமூக ஊடகங்களில் நீங்கள் பார்க்கும் எதையும் நம்புவதற்கு முன் அதன் மூலம் எது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். போலிச் செய்திகளில் சிக்கிக் கொள்ளாமல் கவனமாக இருங்கள்.